ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். அபி எப்படியாவது ராகவோட முழு வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு டைரி எடுத்து அமுக்கி ஆட்டையை போட்டு வச்சிடுறாங்க. ராகவ் வந்து அப்படி ஹேண்ட்பேக்கில் அவங்களோட பேக்கில் எடுத்து என்ன பண்ணுறாங்க, ஹேண்ட்பேக்லங்க பேக்கு தான், அதை எடுத்து லேப்டாப் எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இவர் எப்போ தூங்குவார் தெரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்களா. ஏங்க நீங்கள் தூங்கக்கூடாதா, எவ்வளோ நேரம் தான் வேலை பார்ப்பீங்க அப்படின்னு கரிசனையாக அக்கறை உள்ள மாதிரி நடிக்கிறாங்க, பேசுகிறாங்க. என்ன இப்படி பேசுகிறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நீ உனக்காக பாவம் படுற, நான் வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை திறந்து அந்த லேப்டாப்பை வைக்க போகிறாங்களா. உடனே இருங்க இருங்க நீங்கள் ஏன் வைக்கிறீங்க, நானே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறாங்க. எனக்காக நீங்கள் தூங்க போகிறீங்க, அதை நான் கொண்டு எடுத்து வைக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக லேப்டாப் எடுத்து வச்சுவிட்டு பேக்கை கொண்டே வைக்கிறாங்க. என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு பார்க்குறாரு. அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. என்ன பார்க்குறீங்க அப்படிங்கல. இல்லை நீ ஏற்கனவே மெண்டல் மாதிரி தான் இருப்ப, உனக்கு உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? என்ன சொல்கிறீங்க, எனக்கு அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அம்மா நீ நல்லா இருக்கையிலே உன் கூட இருக்க முடியாது, நீ இப்போ ஏதாவது உனக்கு மென்டலாக ஒரு டிஸ்டர்பாக இருக்கேன்னு நினைக்கிறேன், அப்புறம் நான் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற. அதெல்லாம் நான் நல்லா தான் இருக்கேன், தூங்கியா அப்படின்னு சொல்லி தூங்க சொல்கிறாங்க. அப்பாடா எப்படா தூங்குவார் தூங்குவாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக ஒரு வழியாக ராகவ் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மெல்லமாக டைரி எடுக்கிறாங்க, எடுத்துகிட்டு படிக்கிறாங்க. அப்படியே மது பின்னாடி சும்மா ஜாலியாக லோலோன்னு அலையிறதும் அவங்க அப்படியே லவ் பண்ணுறதும் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க காமிக்கிறாங்க லவ்வை. இவங்க முழு காதலை என்னைக்கு முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. படிக்கிறது எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பக்கம் தான் படிக்கிறாங்க போல இருக்குது. அதோட இடைஞ்சல் வந்துடுது. இன்னைக்கு அப்படி தாங்க ராகவ் வந்து முழிச்சிடுறாங்களா. உடனே அபி என்ன பண்ணுறாங்க, ஐயோ முழிச்சிட்டாரே அப்படின்னு படக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கீழே தூக்கி ஒளிச்சு வைக்கணுங்கிறக்காண்டி அப்படி வேகமாக கட்டிலுக்கு கீழே வைக்கிறாங்க. அப்படியே படார்னு அவங்களும் விழுந்துறாங்க. அம்மான்னு கத்துறாங்க அபி. ராகவ் அப்படி கண்ணு முழிச்சிறாரு. அவங்க கத்துனதுல எந்திரிக்கிறாரு. எந்திரியே என்னாச்சு, என்ன லூசா நீ, எதுக்கு கட்டிலேருந்து கீழே விழுகிற அப்படிங்கல. நான் கட்டிலேருந்து விழுந்தேனா, அதெல்லாம் நான் ஏன் விழுகிறேன், சும்மா கீழே ஏதோ பூச்சி போன மாதிரி இருந்துச்சு பிடிக்கலான்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. எனக்கெல்லாம் நான்லாம் விழுக மாட்டேனே, நான் எனக்கெல்லாம் தூக்கம் வரைச்சில, நான் நடக்கிற பழக்கம் எதுவுமே இல்லை, நான்லாம் ஸ்டெடி ஆள் அப்படி இப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் சிரிக்கிறார் ராகவ். என்ன என்ன எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நீ எதுக்காக விழுந்தேன்னு எனக்கு அது தெரியுமே. என்னது தெரியுமா, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரா நம்ம வந்து டைரியை எடுத்து வச்சது அப்படின்ட்டு. என்ன தெரியும் என்ன தெரியும் அப்படின்னு தவிக்கிறாங்க. நீ ஏன் விழுந்த எதுக்கு விழுந்த எனக்கு தெரியும் அபி அப்படிங்கல. என்ன சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. அது ஒன்றும் இல்லை, நீ வந்து விழுந்தது நான் கண்டுக்கக்கூடாது தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தானே அப்படி நடிக்கிற பூச்சி கீச்சின்னு, அதனால நீ தூக்கத்தில் விழுந்துட்ட அதானே. ஓ அதானா, என்ன அதானாங்கிற அதுதானே, ஆமாம் பாஸ் ஆமாம் பாஸ் அதுதான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கையை கொடுங்க, கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா ராக்கி பாய் அப்படிங்கல. சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுக்குறாங்க. அப்படியே மெல்லமாக தூக்குறாங்க. அப்படியே தூக்கி அப்படியே தூக்குறோம்னு சொல்லிட்டு மேலே போட்டுறாங்க. கட்டிலுக்கு மேலே அப்படியே ராகவ் மேலே அபி விழுந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அப்படியே அபி போய் ராகவ் மேலே விழுந்துடுறாங்கங்க. அப்படி தன்னை மறக்கிறாங்க ஒரு நிமிஷம். கண்ணை கொண்டு கண்ணை பார்த்துக்கிறாங்க, கண்ணை இமைக்காமல் பார்க்குறாங்க.
சாங்கு போகுது. அடுத்து வந்து அபியை பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, ஒழுங்கா இனிமேல் தலகாணி வைக்கிறீங்களா, இந்த சைடு சுற்றி சுற்றி வச்சுக்கோ, ஒழுங்காக பார்த்து கவனமாக தூங்கு, எப்போ பார்த்தாலும் இங்கிட்டு வர்றது இல்லைன்னா அங்கிட்டு விழுகிறது ச்சே அப்படிங்கிறாங்க. சரி ஒரு வாட்டி விழுந்தா ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குங்க தூங்குங்க, அது என்ன நான் தூங்குறதுலே நீ குறியா இருக்கிற, உனக்கு என்ன, நான் எப்போ வேணாலும் தூங்குவேன் பாஸ், தூங்குறது நல்லது, உடம்புக்கு நல்லது, அதான் சொன்னேன், அதுவும் ராத்திரில தானே தூங்க சொன்னேன், பகல்லையா தூங்க சொன்னேன் ச்சே அப்படின்னு சொல்லி நல்லதுக்கே காலையில் அப்படின்னு சலிச்சுக்கிட்டு திரும்புறாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற திரும்பி படுத்துடுறாங்க. மெல்லமாக தூங்கிடுறாங்க. சரி இவர் தூங்கிட்டாரா இல்லையான்னு தெரியலையே, நம்ம எப்போ இனிமேல் படிக்கிறோம், அவ்வளோதான், இனிமேல் நாளைக்கு படிச்சுக்குவோம் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ எடுத்து வைப்போமா, எடுத்து வச்சா மாட்டிக்குவோம், அப்புறமா வச்சுக்குவோம், காலையிலுக்கு நல்லா தூங்கினதுக்கப்புறம் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே தூங்கி போகிறாங்க. காலையில் விடியிற வரைக்கும் தூங்கிடுறாங்க. ஐயையோ நல்லா தூங்கிட்டோமே, இப்போ எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட பார்க்குறாங்க. ஐயோ எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு அப்படி தவிக்கிறாங்க. இப்போ போகிறதா அப்போ போகிறதான்னு பார்க்க ஒரு பாட்டுக்கு இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி திரும்பி உருண்டு பிறண்டு படுக்கிறாரா, அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னால. சரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வைப்போம், நம்ம அதுக்குள்ளே போயிட்டு ஒரு டீயை போட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிடுறாங்க. கீழே போனால் நானுக்கிட்ட போயிட்டு டீ வாங்கி குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவுக்கும் தாக்கா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு மேலே போகிறாங்க. பார்த்தா ஆளை காணோம். எங்கே காணோம், ராகவ் பாஸ் ராகவ் பாஸ் அப்படின்னு சொல்லி அலையிறாங்க. இங்கிட்டு பார்க்குறாங்க, காணோம். அப்பாடா பாஸு குளிக்கிறார் போல இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போய் டைரி எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு வேகமாக எடுக்கிறாங்க. எடுத்துக்கொண்டே பேக்கை திறந்து வைக்கிறாங்க. அவர் பார்த்தா குளிச்சே முடிச்சிடறாரு போல இருக்கு. வெளியில் வந்துடுறாங்க. வந்த கையோட பேக்கிட்ட நிற்கிறத பார்த்துறாங்க. ஏய் அபி என்ன பண்ணுற என் பேக்கிட்ட? ஐயோ சும்மா பேக்கெல்லாம் எடுத்து இப்படி மாற்றி தொடச்சேங்க, உங்கள் பேக்கை நான் என்னங்க பண்ண போகிறேன், அதுக்குள்ள என்ன கோடி ரூபாய் வச்சிருக்கீங்களா இல்லை புதையல் வச்சிருக்கீங்களா, நான் ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு காஃபி கொண்டு வந்துட்டேன் குடிங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. என்ன காஃபி கொண்டு வந்து நான் உன்கிட்ட கேட்டேனா, ஏன் பாஸ் நான் அதெல்லாம் கொடுக்கக்கூடாதா, என்ன என்னமோ ரொம்ப இது மாதிரி நடிக்கிறியா அப்படிங்கிற. நான் ஏன் பாஸ் நடிக்கிறேன், நீங்கள் தான் நடிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நான்லாம் ஒன்றும் நடிக்கலை அப்படிங்கிறாரு. ஆமாம் நீங்கள் தான் நடிக்கிறீங்க, ஆளுக்கு முன்னாடி ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க, அம்மாவையும் பாட்டியையும் அக்காவையும் பார்த்துட்டா என் தங்கம் என் செல்லம் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்கிறீங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வல்லு வல்லுன்னு விழுகிறீங்க, இன்னும் 8 மாதம் தான் நீ போயிடுவ அப்படிங்கிறீங்க. இதுக்கு பேர் என்னம்மா? இதுக்கு பேர்லாம் ஒன்றும் நடிப்பு இல்லை, நீ பண்ண துரோகம். நான் என்ன பாஸ் பண்ணேன் துரோகம் அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் இப்படி ஓவராக நடிக்கக்கூடாது அப்படிங்கிறா. உன்னை விடவா நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் நடிக்கிறீங்க, எப்படி வீட்டில் வந்து நடிச்சிட்டு வந்தீங்க, காப்பி போட்டு கொடுத்ததென்ன, அப்படி ஆசையாக மாமா அத்தைன்னு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நடித்ததென்ன? இங்கே பார் அதெல்லாம் உண்மைதான், அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, அதனால நான் அவங்கக்கிட்ட உண்மையாக இருக்கேன். ஆனால் என்ன நான் மட்டும் என்ன தப்பு பண்ணேன், நீ என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உன் மனசாட்சி தொட்டுப்பார், கேளு அது சொல்லும் அப்படிங்கிற. நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் இப்படி படுத்தி எடுக்கிறீங்க முருகா, நீ சொல்லவே மாட்டியா, ஏன் நீ கடவுளை போய் இழுக்கிற, நீ பண்ண தப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பாய் ராக்கி பாய் அப்படின்னு கூப்பிட்றாங்க. உங்களுக்கு கொண்டு வந்த காஃபி அதை நீயே குடிச்சுக்க அப்படின்ட்டு போகிறாங்க. சரி போங்க நான் குடிச்சுக்கிறேன் எனக்கு என்ன அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் குடிச்சிட்டு வராங்க. வாப்பா ராகவ் அப்படின்னு பாட்டி அக்கா கூப்பிட்றாங்க. எங்கப்பா அபி அப்படிங்கிறாங்களா. அவன் மேலே தான் இருக்கா, காஃபி குடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற. அவ இங்கே குடிச்சிட்டாளே, அது என்னன்னு தெரியல, என்கிட்ட கேட்டால் கொடுத்துட்டு வந்தேன். ஓ உன் காஃபியும் கொடுத்துட்டு வந்தியா? ஆமாம் அப்படிங்கிற அபி வந்துடுறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி, பாதி குடிச்சிட்டு பாதியை பொண்டாட்டி எச்சி காப்பி குடிக்கணுமா, அதனால நீ குடின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாரு, அதான் நான் குடித்தேன் அப்படிங்கிற முரளி செம்ம காண்டாகிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அபியை பார்க்குறாங்க.
அப்படியே ராகவ் பார்த்தையோட எப்படி நான் உன்ட்ட கொடுத்தேங்கிற மாதிரி பார்க்குறாங்களா. சும்மா பாஸ் எல்லாருக்கும் முன்னாடி நடிக்கணும்ல, ஓ அந்த நடிப்பா, பெரிய ஆள் தாண்டி நீ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிப்பா நான் சொன்னேனே ஏதாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா, எல்லாரும் எல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம் அப்படிங்கல. ஆள் ஆளுக்கு எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு எல்லாரும் நவுலுறாங்க. முரளி சுத்தமாக வேணே வேணாங்கிறாங்க. அனு ஆகாசும் எனக்கு அந்த வேலை இந்த வேலை இருக்குது சும்மாவே சொல்ல வேணாம், ராகவ் முடியவே முடியாதுன்றாரு. அப்புறம் அஞ்சலி சொல்கிறாங்க, என்னது ஆளாளுக்கு கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிறீங்க, எல்லாரும் மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம், பாட்டி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் தானே அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கல. ஆகாஷ் அப்பா வந்துட்டு எனக்கு சந்தோஷப்பா எனக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். உடனே முரளி வந்துட்டு இப்போ என்ன எங்கேயாவது வெளியூர் போகணும், அங்கே இருக்கிற குழு குழுண்ட ஊரில் போய் அனுபவிச்சுட்டு வரணும், இங்கே வீட்டுக்கு அந்த வெளியூர் குழு குழுன்னு கொண்டாட முடியும் அப்படிங்கல. நீங்கள் நல்ல ஐடியா கொடுத்துட்டீங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. என்னது ஐடியாவா? ஆமாம் நம்ம ஊர்லேயே குழு குழுன்னு கொண்டாந்துருவோம். ஐயோ நம்மளே மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து நிறைய பொருளை வாங்கி அப்படியே குழு குழுன்னு கொடைக்கானல் ஊட்டி மாதிரி வீட்டையே டெக்கரேஷன் பண்ணிடுறாங்க, அழகாக்கிறாங்க. பார்த்தா சூப்பராக அவ்வளோ அழகாக வீடே அப்படி எழில் ஓவியமாக மாறிடுது. அப்படியே சொக்கி போகிறாங்க ராகவ அபியெல்லாம் பார்த்துட்டு, ஐயோ நம்ம வெளியூரே போக தேவையில்லை அப்படின்னு இருக்காங்க. உடனே குட்டிப்பா சொல்கிறாங்க, இதில் நீங்கள் ஒரு டூயட் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்குமே அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஆடிட்டா போச்சு அப்படிங்கிறாங்க அபி. உடனே ஆட ரெடி அப்படின்னு அபி வர்றாங்க. ஆனால் ராகவ் கொஞ்சம் முறைக்கிறாங்க. ஐயோ அக்காவை பார்க்குறாங்க, பாட்டியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே சரி இவங்களுக்காக நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. வாராய வாராயன்னு பாட்டு ஆட ஆரம்பிக்கிறாங்க. முரளி எப்படி வயிறெறிஞ்சு போய் நிற்கிறாரு. வேணுக்குனே அபி ராகவும் கட்டி பிடிக்கிறது என்ன, முத்தம் கொடுக்குறது என்ன, சாஞ்சுக்கிறது என்ன, ரோமியோ ஜூலியட் மாதிரி ஆட ஆரம்பிக்கிறாங்க. வயிறு எறிஞ்சிட்டே முரளி பொங்கி போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.